ஒரு சில வேப்ப மரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பால் மாதிரியான திரவம் வந்துட்டு பீச்சுக்கிட்ட அடிக்கும். அதை வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஒரு தெய்வீகம் அப்படின்னு கருதுறது உண்டு. உண்மையாகவே அப்படி இந்த பால் மாதிரியான திரவம் ஒரு சில வேப்ப மரங்களில் ஏன் வருது அப்படிங்கிறத பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வேப்ப மரம் பார்த்தோம் அப்படின்னா அது ஒளிச்சேர்க்கை செய்யும். இலைகளில் இருக்கக்கூடிய பச்சையத்தை பயன்படுத்தி காற்றுல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு சூரிய ஒளியை பயன்படுத்தி அது வந்துட்டு ஒளிச்சேர்க்கை செய்யும். அப்படி ஒளிச்சேர்க்கை செய்யல அதில் கார்போஹைட்ரேட் வந்துட்டு உருவாகும். அந்த கார்போஹைட்ரேட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேப்ப மரத்தில் புளோயம் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி வழியாக அது கடத்தப்படும். அதுதான் அந்த மரத்துக்கு வந்துட்டு ஆற்றலை வந்துட்டு கொடுக்கும். இப்போ ஒரு சில வேப்ப மரங்கள், அதாவது வேப்ப மரங்கள் பார்த்தோம் அப்படின்னா அது பொதுவாகவே வெப்பமண்டலத்திற்கான ஒரு மரம் தான். அது பார்த்தோம் அப்படின்னா நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருந்தாலோ இல்லைன்னா அதிகப்படியான மழை பொழிந்தாலோ வேப்ப மரம் வந்துட்டு அதிகப்படியான தண்ணீரை வந்துட்டு உறிஞ்சிரும். இப்படி உரியறதுனால வேப்ப மரத்துக்குள்ள உள் அழுத்தம், அந்த நீரோட உள் அழுத்தம் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிரும். இதை தவிர்க்கிறதுக்காக வேப்ப மரத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டு அந்த நீர் வந்துட்டு வெளியேறும். அப்படி நீர் வெளியேறையில இந்த கார்போஹைட்ரேட்டும் சேர்ந்து வந்துட்டு வெளியேறும். அது வந்துட்டு இனிப்பாக இருக்கும். அதுதான் இப்படி பார்க்குறதுக்கு பால் மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டு தான் மக்கள் வந்துட்டு வேப்ப மரத்தில் பால் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் வரக்கூடிய அந்த பால் மாதிரியான திரவம் வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அந்த உள் அழுத்தம் குறைஞ்சோன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நின்றோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது பால் அப்படின்னு நினச்சி வந்துட்டு குடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் நடக்கும். உண்மையாகவே அந்த திரவத்தை வந்துட்டு பருகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பருகக்கூடாது. ஆனால் அது கார்போஹைட்ரேட் நிறைந்த இனிப்பு நிறைந்த ஒரு தண்ணி தான். ஆனால் அதை ஏன் நம்ம பருகக்கூடாது அப்படின்னா அதால் நேரடியாக நமக்கு ஆபத்து இல்லாட்டியும் அதில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பூஞ்சைகள் மாதிரியான நுண்ணுயிர்கள் வந்துட்டு அதில் இருக்கிறதுனால நம்ம அதை சாப்பிட்றதுனால, அதாவது அதை நம்ம குடிக்கிறதுனால அது நம்ம உடம்புக்குள்ளே போய் தீங்கு விளைவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்ப மரங்கள் பார்த்தோம் அப்படின்னா பிசினை வந்துட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மையுடையது. இந்த பிசினை ஏன் உற்பத்தி பண்ணுது அப்படின்னா வேப்ப மரங்கள் வந்துட்டு காயப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த காயத்தை குணப்படுத்துறதுக்காக தான் பிசினை வந்துட்டு உற்பத்தி பண்ணுது. மேற்கொண்டு அந்த காயத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பூச்சிகள் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிசின் பார்த்தோம் அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்கிறதுனால அதில் போய் பூச்சிகள் வந்துட்டு ஒட்டி இறக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது. இதனால் பூச்சிகள் வந்துட்டு அது கிட்ட போகாது, அதாவது அதனுடைய காயத்துக்கிட்ட போகாது. தன்னை தற்காத்து கொள்றதுக்காக பிசின் மாதிரியான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுது வேப்ப மரம்.